வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறினா மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் நான் ஈரானுக்கு அடிக்க போறேன் அப்படி என்று சொல்லிக் கொண்டு இருக்கார். இப்படி ஒரு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டால் இது ஒரு குறுகிய காலங்களுக்குள்ளே நிறைவடைகிற யுத்தமாக இருக்காது. இது மிக நீண்ட காலம் செல்லக்கூடிய ஒரு யுத்தமாக இருக்கும். ஒரு நாள்ல வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதியை தூக்கிட்டு வந்து ஆட்சியை கவித்த அமெரிக்காவால ரெண்டரை வருஷம் ஹமாஸை தோற்கடிக்க முடியல. எஸ்டிஎஃப் ராணுவ தலைமையகத்துக்குள்ள இருந்து ஈரானினுடைய ஷாஹித் ட்ரோன்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அகமட் அல் ஷஹ்ராவினுடைய ஆர்மி கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற இடங்கள்ல இருக்கிற சிறைச்சாலைகள்ல இருந்தும் இப்ப கைதிகள் தப்பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. கைதிகளை யாரு வெளியே விடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க கொள்ள, நேற்று இரவு வந்து எஸ்டிஎஃப் இந்த ஹசாக்கா பிரதேசங்கள்ல இருந்து சிரியாவினுடைய ஆர்மியை தாக்கினதன் காரணத்தால் இன்றைய நாளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். முதலாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியா தொடர்ச்சியான யுத்த காலமாகவே மாறி மாறிக்கொண்டிருக்கு. ரத்த களரியாகவே சிரியா இருந்து கொண்டிருக்கு. எப்ப சிரியா நிம்மதியாக இருந்திருக்கு? இந்த யுத்தம் ஏன், எதுக்காக, யார் யாருக்கு இடையில நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கடந்த வீடியோக்களை நாம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வந்திருந்தோம். அந்த அடிப்படையில எஸ்டிஎஃப் வந்து பல இடங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க சிரியாவுக்குள்ள. அதாவது நம்ம வந்து ஃபர்ஸ்டா இந்த மெப்பை பார்க்கலாம். இது வந்து சிரியாவினுடைய மெப். இதுல வந்து மஞ்சள் நிறத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற இடங்கள் எல்லாமே வந்து எஸ்டிஎஃப், அதாவது இப்ப நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைக்கு முன்னர் வரைக்கும் எஸ்டிஎஃப் ஆக்கிரமித்து வச்சிருந்த சிரியாவினுடைய இடமாக இருந்துச்சு இந்த மஞ்சள் நிறத்தை பொறுத்த வரைக்கும். பட் இப்ப இன்னைக்கு இந்த வீடியோ நீங்க பார்த்து கொண்டு இருக்கிற இந்த நேரங்கள்ல எந்த நிலப்பரப்புகள் எஸ்டிஎஃப் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சிரியாவினுடைய மெப்ல இந்த சிவப்பு நிறத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற இடத்துல மட்டும்தான் இப்ப எஸ்டிஎஃப் அவர்களுடைய கண்ட்ரோலை வச்சிருக்காங்க. எஸ்டிஎஃப் இவ்வளவு காலமாக சிரியாவுக்குள்ளே இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட மேற்பட்ட நிலப்பரப்பை கைப்பற்றி வச்சிருந்தாங்க. பட் இப்ப அது வெறும் அஞ்சு சதவீத நிலப்பரப்புகளை மட்டும்தான் இப்ப எஸ்டிஎஃப் வச்சிருக்காங்க. இதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எஸ்டிஎஃப் இவ்வளவு காலமாக வந்து அமெரிக்காவை பின்புலமாக வச்சுதான் எஸ்டிஎஃப் சிரியாவுக்குள்ளே மேற்குறிப்பிடப்பட்ட மாதிரி இந்த இருபத்தி ஐந்து சதவீத நிலப்பரப்பை கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. பட் இப்ப வந்து அமெரிக்கா எஸ்டிஎஃப்க்கு ஆதரவு வழங்கல அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இவ்வளவு ஈஸியாக பெரிய, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத நிலப்பரப்பை ஒரு ஆர்மி குறிப்பிட்ட ஒன்று நாளைக்குள்ளே கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பலம் முழுமையாக குறைவடைஞ்சிருக்கு. இப்ப போய்கொண்டிருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எஸ்டிஎஃப் ஆல்ரெடி ஆட்சி செஞ்சிருந்த கட்டுப்படுத்தி வச்சிருந்த நிலப்பரப்புகள்ல வந்து நிறைய சிறைச்சாலைகளை உருவாக்கி இருந்தாங்க. அந்த சிறைச்சாலைகள்ல ஐசிஸ் தீவிரவாதிகள் மட்டுமில்லாம ஐரோப்பாவில இருந்து வந்த தீவிரவாதிகள், ரஷ்யாவில இருந்து வந்த தீவிரவாதிகள் உட்பட முக்கியமான தீவிரவாதிகளை கைது செஞ்சு வச்சிருந்தாங்க. இப்ப அந்த சிறைச்சாலைகள்ல இருந்து கைதிகள் தப்பிக்கிறது தான் பெரிய ஒரு பிரச்சனையாக இப்ப போய்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேரத்தோடைய நம்ம போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், மூவாயிரத்துக்கு மேற்பட்ட ஐசிஸ் தீவிரவாதிகள் அல் ஷத்தாதி அப்படிங்கிற சிறையில இருந்து தப்பிச்சிருந்தாங்க. அதன் காரணத்தால ஈராக் அவர்களினுடைய எல்லையை பலப்படுத்தி இருந்தாங்க. சிரியா வழியாக ஈராக்குக்குள்ள இந்த ஐசிஸ் தீவிரவாதிகள் வரலாம் அப்படிங்கிற அச்சத்துல இப்ப வந்து அகமட் அல் ஷஹ்ராவினுடைய ஆர்மி கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற இடங்கள்ல இருக்கிற சிறைச்சாலைகள்ல இருந்தும் இப்ப கைதிகள் தப்பிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. கைதிகளை யார் வெளியே விடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க கொள்ள அகமட் அல் ஷஹ்ராவினுடைய ஆர்மிக்குள்ளே வந்து தீவிரவாத சிந்தனைகளோட இருக்கிற ஒரு குரூப் ஒன்று இருக்கு, தஹரி அப்படிங்கிற குரூப். இந்த குரூப் தான் வந்து இந்த தீவிரவாதிகளை தப்பிக்க வச்சிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக இஸ்ரேலும் அமெரிக்காவினுடையதும் உத்தரவு இல்லாம இந்த தீவிரவாதிகள் தப்பிச்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதுதான் சர்வதேச ஊடகவியலாளர்களினுடைய கருத்துக்களாக இருந்து கொண்டிருக்கு அப்படி என்று சொல்லலாம். இதே டைம்ல இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா இப்ப வந்து சிரியாவுக்குள்ள நடக்கிற பிரச்சனை சம்பந்தமா என்ன சொல்லியிருக்காங்க? குறிப்பாக யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவினுடைய சென்டோகோமே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா ஏழாயிரம் கைதிகளை ஈராக்குக்குள்ள மாத்தணும். ஏனென்றா சிரியாவுக்குள்ள இப்ப இருக்கிற ஸ்திரமற்ற சூழ்நிலை காரணமாக இவங்க தப்பி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லி இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஈராக் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவங்களுடைய போர்டரை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிற வேலைகள்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல அமெரிக்கா ஈராக்குக்குள்ளே இந்த தீவிரவாதிகளை கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிறது ஈராக்கினுடைய பாராளுமன்றத்துல பெரிய அளவுல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கு. பாராளுமன்றத்தினுடைய அமைச்சர்கள் இன்னைக்கு முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா இந்த தீவிரவாதிகளினுடைய வருகையோட ஒன்றிணைந்து ஆயுத கடத்தலுக்குரிய ஒரு பாதை ஒன்றை மேற்குலகம் திறந்து வைப்பதற்குரிய வழியாகவும் இது இருக்கலாம் சொல்றார். என்ன அப்படின்னு சொன்னா இப்ப இந்த தீவிரவாதிகளை ஈராக்குக்குள்ள கொண்டு வரும் பொழுது ஈராக் சிரியா போர்டர்ல இருந்துதான் இப்ப இந்த தீவிரவாதிகள் ஈராக்குக்குள்ள கொண்டு வரணும் அமெரிக்காவினுடைய திட்டத்தின் அடிப்படையில. இப்ப அவங்க வார வழியில அவங்களுடைய சேர்த்து ஆயுதங்களும் ஈராக்குக்குள்ள கடத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஈராக்கினுடைய பாராளுமன்றம் இதை கடுமையாக வன்மையாக கண்டிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு பொழுதும் ஈராக் அனுமதி அளிக்க கூடாது அப்படிங்கிறதையும் ஈராக்கினுடைய பாராளுமன்றம் அறிவிச்சிருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நேற்று இரவு வந்து எஸ்டிஎஃப் இந்த ஹசாக்கா பிரதேசங்கள்ல இருந்து சிரியாவினுடைய ஆர்மியை தாக்கினதன் காரணத்தால இப்ப அந்த யுத்த நிறுத்தம் இல்லாமலாக்கப்பட்டு சிரியாவினுடைய ஆர்மி இந்த பிரதேசங்களுக்குள்ளேயும், அதாவது எந்த பகுதியை எஸ்டிஎஃப் கடைசி கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்களோ அந்த பிரதேசத்துக்குள்ளேயும் இப்ப சிரியாவினுடைய ஆர்மி உள்ளுக்கு என்டர் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது எஸ்டிஎஃப்க்கும் சிரியாவினுடைய கவர்மெண்ட்டுக்கும் இடையில பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில யுத்த நிறுத்தத்தினுடைய முக்கியமான அம்சம் எது அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குர்துகளினுடைய படைப்பிரிவுகள் எல்லாமே சிரியாவினுடைய ஆர்மியில உத்தியோகபூர்வமாக இணையணும். அப்படி இணைஞ்சா இந்த ஹசாக்கா, அதாவது இந்த கடைசி பிரதேசத்துக்குள்ள சிரியாவினுடைய ஆர்மி போகாது. ஹசாக்கா வந்து ஒபிசியலாக சிரியாவோட சேர்க்கப்பட்டு ஒரு குடையின் கீழே ஆட்சி வரணும் அப்படிங்கிறத தான் அகமது அல் ஷஹ்ராவினுடைய கவர்மெண்ட் எஸ்டிஎஃப்க்கு வச்சிருக்கிற முக்கியமான கோரிக்கையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது என்ன மாதிரி போகுது அப்படிங்கிறத வருங்காலத்துல நாம பார்க்கலாம். ஓகே, இது இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, எஸ்டிஎஃப் ராணுவ தலைமையகத்துக்குள்ள இருந்து ஈரானினுடைய ஷாஹித் ட்ரோன்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ட்ரோன்கள் வந்து சிரியாவினுடைய ஆர்மிக்கு எதிராக ஏவப்படுவதற்கு தயார் நிலையில இருந்துச்சு. அதற்கு முதல் இந்த இடங்களை கண்டுபிடிச்சு கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க சிரியாவினுடைய ஆர்மி அப்படின்னு சொல்லி Al jazeera இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. எதுக்காக ஈரானினுடைய ட்ரோன்கள் சிரியாவினுடைய எஸ்டிஎஃப்க்கு போயிருக்கு? எஸ்டிஎஃப்க்கும் ஈரானுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஈரானினுடைய ட்ரோன் தானா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் இப்ப சர்வதேச ஊடகங்களுக்குள்ளேயே போய்கொண்டிருக்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கு அப்படி என்று சொல்லலாம். ஓகே, சிரியாவினுடைய நிலவரங்கள் இன்னைக்கு இப்படி இருக்கக்குள்ள அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட், அதாவது தடவியல் நிபுணர்கள் எத்தனை பேர் ஈரானுக்குள்ள கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த போராட்டத்திலே, அதாவது இந்த கலவரத்துல வந்து மூவாயிரத்தி நூற்றி பதினேழு பேர் உத்தியோகபூர்வமாக கொல்லப்பட்டிருக்காங்க. வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏறினா மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் நான் ஈரானுக்கு அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கார். அந்த அடிப்படையில மத்திய கிழக்குக்கு இருபத்தி ஒன்பது சி செவன்டீன் ஏ ரக விமானங்கள் மத்திய கிழக்குக்கு வந்திருக்கு அமெரிக்காவினுடையது. அதாவது ஜோர்டான் மற்றும் கத்தாரினுடைய அல் உதைத் பேசஸ்களுக்கு இந்த விமானங்கள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பன்னெண்டு ரீஃபியூலிங் விமானம், அதாவது ரீஃபியூலிங் அப்படின்னு சொல்லக்குள்ள வந்து விமானம் வானத்துல பறந்து கொண்டு இருக்கும் பொழுதே அதுக்கு எரிபொருள் நிரப்புறதுக்காக பன்னெண்டு மேலதிக விமானங்களும் இப்ப மத்திய கிழக்குக்கு வந்திருக்கு. அந்த அடிப்படையில அமெரிக்கா மத்திய கிழக்குல ஈரானுக்கு எதிரான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வேகமா செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இன்னைக்கு முக்கியமான தகவல் ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு இருக்கிறாம். என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் மேல நாம தாக்குதல் நடத்தணும், அந்த தாக்குதல் எந்தெந்த இலக்குகள் மேல நாம தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற உறுதிப்படுத்துறதுக்கு உத்தரவு ஒன்று இட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ எஸ் ஜே இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. அமெரிக்கா இவ்வாறான விடயங்கள் செஞ்சு கொண்டு வரக்குள்ள ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை நாம கட்டாயம் பார்க்கணும். அந்த அடிப்படையில ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரான அப்பாஸ் ஆராய்ச்சி சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா மீண்டும் எங்களை தாக்கினால் எங்களினுடைய முழு பலத்தோட நாங்க இந்த தாக்குதலை பதில் நடவடிக்கைகளை நாங்க செய்வோம். அது மட்டும் இல்லாம இந்த யுத்தம் அப்படிங்கிறது வந்து ஈரானுக்கோ இஸ்ரேலுக்கோ அமெரிக்காவுக்கோ மாத்திரம் பிரச்சனையான ஒரு யுத்தமாக இது இருக்க மாட்டா. இந்த யுத்தம் முழு உலகத்தையும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டால் இது ஒரு குறுகிய காலங்களுக்குள்ளே நிறைவடைகிற யுத்தமாக இருக்காது, இது மிக நீண்ட காலம் செல்லக்கூடிய ஒரு யுத்தமாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும், காசாவினுடைய நிர்வாக குழுவை உருவாக்குறதுக்கு அமெரிக்கா போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிற அமைப்புல பல நாடுகளுக்கும் இன்விடேஷன் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இந்த போர்ட் ஆஃப் பீஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறான விடயங்களை செஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள, பீஸ் டீல் செஞ்சு கொண்டு இருக்கக்குள்ள ஹமாஸ் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது முக்கியமான விடயமா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டரை ஆண்டு கால யுத்தத்திலே இஸ்ரேலால அமெரிக்காவால ஹமாஸை தோற்கடிக்க முடியல, முழுமையாக அழிக்க முடியல, சுரங்கப்பாதைகளை அழிக்க முடியல, காசாவை கைப்பற்ற முடியல, இஸ்ரேல் தோல்வி அடைஞ்சிருந்தாங்க, அமெரிக்கா தோல்வி அடைஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விடயமாக இருந்து கொண்டிருக்கு அப்படி என்று சொல்லலாம். ஒரு நாள்ல வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதியை தூக்கிட்டு வந்து ஆட்சியை கவுத்த அமெரிக்காவால ரெண்டரை வருஷம் ஹமாஸை தோற்கடிக்க முடியல. ஆக காசாவுக்குள்ள என்ன திட்டம் கொண்டு வரதாக இருந்தாலும் ஹமாஸினுடைய இறுதி முடிவு இல்லாம எதுவும் அங்க நிறைவேறாது அப்படிங்கிறது தான் காசாவினுடைய அரசியல் நிலவரமாக இருந்து கொண்டிருக்கு. ஹமாஸ் தொடர்ச்சியாக இந்த போர்ட் ஆஃப் பீஸ் சம்பந்தமா சொல்லிக் கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வெளிநாட்டவர்கள் எங்களினுடைய காசாவை ஆட்சி செய்யறதுக்கு ஒரு பொழுதும் ஹமாஸ் சம்மதிக்காது. அது மட்டும் இல்லாம பாலஸ்தீனிய நிர்வாகத்துக்குத்தான் நாங்க ஆயுதங்களை ஒப்படைப்போம் அப்படிங்கிற கூற்றுக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, முதலாம் கட்ட யுத்த நிறுத்தம் முடிஞ்சு வேக வேகமாக இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்துக்கு போகணும். நீங்க போர்ட் ஆஃப் பீஸ் ஆரம்பிங்க, பிரச்சனை இல்லை, எல்லா நாட்டுக்கும் இன்விடேஷன் கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்தினுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது காசாவுல இப்ப இருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக பின்வாங்க வேண்டும் காசாவை விட்டு. இது நடக்கணும். இதுதான் இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்தினுடைய முக்கியமான விடயமாக இருக்கு. இதை அவங்க செய்யணும். அது மட்டும் இல்லாம ரஃபா கடவையினுடைய ரெண்டு சைட்டும் உடனடியாக முழுமையாக திறக்கப்படணும். இதுவே இரண்டாம் கட்ட யுத்த யுத்த நிறுத்தத்தினுடைய மிக முக்கியமான அம்சங்களாக இருக்கு. என்னென்னமோ நீங்க பேசிக்கொண்டு இருக்கீங்க, அதெல்லாம் இல்லை, இதுதான் இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தம். இதை உடனடியாக செய்யறதுக்குரிய வேலைகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி மத்தியஸ்தர்கள் கிட்ட ஹமாஸ் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அமெரிக்கா என்ன செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, ஆனா காசாவுக்குள்ள நாங்க தான் முடிவுகள் எடுப்போம் அப்படிங்கிறத ஹமாஸ் சொல்லாம சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த செய்தியோட. ஆக இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது வரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.